வணக்கம் நண்பர்களே, குருவாழ்க குருவே துணை. இன்றைக்கி எல்லோருமே வந்து எண்களை நம்ம வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். இந்த எண்களில் ரொம்ப பேர் ஒரு சில எண்களுக்கு தெளிவான விளக்கங்கள் கொடுங்க சார் அப்படின்லாம் கேட்குறாங்க. இதில் இன்றைக்கி நம்ம எடுத்திருக்கக்கூடிய எண் அப்படின்னு பார்க்கும்போது பதினைந்து அப்படின்ற நம்பர். இந்த பதினஞ்சாம் நம்பர் நம்மளுக்கு எப்படி வேலை செய்யும், இதை நம்ம எங்கெங்கே பயன்படுத்தும் போது நமக்கு அந்த நம்பர் மூலமாக நம்மளுக்கு எந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு வரும், இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதினஞ்சு அப்படின்ற நம்பர், அதாவது இந்த பதினஞ்சாம் நம்பரை நம்ம யார் பயன்படுத்தினாலும் சரி, பதினஞ்சாம் நம்பரில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, இந்த பதினஞ்சு அப்படின்ற நம்பர் யா எந்த இடத்துல வருகிறதோ அதை சார்ந்த பிரச்சனைகள் உருவாகும். பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் திடீர் எதிர்பாராத சில விஷயங்கள் அங்கே வரும். இப்போ பதினஞ்சாம் தேதி பிறந்தவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எதையுமே திடீர் திடீர் அந்த காலகட்டங்களில் அவருக்கு திடீர் எதிர்பாராத செலவுகள் அப்படின்ற ஒரு விஷயம் அந்த ஜாதகருக்கு நடந்திருக்கும். அப்போ திடீர் திடீர் எதிர்பாராத விஷயங்கள் எதுவும்னாலும் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பதினஞ்சு அப்படின்ற நம்பரை நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். அப்போ பதினஞ்சு அப்படின்ற நம்பர் நம்ம ஒரு கார்லேயோ ஒரு வண்டியிலையோ, அதாவது நமக்கு ஒரு கார் வச்சுருந்தாலும் சரி, பதினஞ்சு பதினஞ்சு அப்படின்ற ஒரு ஃபேன்சி நம்பராக வாங்குவாங்க. இந்த பதினஞ்சு பதினஞ்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் டோட்டல் பன்னெண்டு. அப்போ அந்த இடத்துல அவர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த இடத்துல அவர்களுக்கு பணம் அப்படின்ற ஒரு விஷயம் சேர்க்க முடியாது, பொருளாக மட்டும்தான் நம்ம வந்து சேர்க்க முடியும். இப்போ பதினஞ்சு பதினஞ்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அங்கே திடீர் திடீர் செலவுகளை அங்கே வந்து கொண்டு வந்து நிறுத்தும். அப்போ திடீர் திடீர் செலவுகள் அங்கே வரும்போது அந்த இடத்துல கொஞ்சம் பெரிய ஆட்களாக இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து தாக்கு பிடிச்சுவாங்க. சாதாரணமான ஆட்களாக இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே தாக்கு பிடிக்க முடியாது, பிரச்சனைகள் அதிகமாக வந்துடும். இந்த பதினஞ்சு அப்படின்ற நம்பர் இந்த அளவுக்கு நம்மளுக்கு கொடுக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அவசியம் அங்கே வந்து தரும். இந்த நம்பர்கள் நமக்கு அங்கே வேலை செய்கிறது என்பதை யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாங்க. அது நடக்கிறது நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் இந்த நம்பர்னால தான் அங்கே வந்துச்சா அப்படின்னாக்கும் அப்படியெல்லாம் இல்லைங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அவசியம் அந்த நம்பர்கள் தான் அங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறது. அப்போ இந்த நம்பர்களை நம்ம எடுத்து ஒதுக்கி வச்சுட்டு நல்ல எண்களை நம்ம மாற்றி பயன்படுத்தும் போது அந்த மாற்றங்கள் அப்படின்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் அங்கே நடக்கும். இப்போ இந்த பதினஞ்சு அப்படின்ற நம்பர் நமக்கு அறியாமலேயே நமக்கு தெரியாமலேயே ஒரு ஃபோன் நம்பரில் வந்துருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ஒரு தொழில் ஸ்தானத்தில் வந்திருக்குது இந்த பதினஞ்சு அப்படின்ற நம்பர். அந்த தொழில் ஸ்தானத்தில் அவருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தொழில் மூலம் இருந்து வரக்கூடிய வருமானங்கள் அனைத்தும் அங்கே வந்து விரயத்தை கொடுக்கும்.
திடீர் எதிர்பாராத விரயத்தை கொடுத்து அங்கே பெரிய பெரிய செலவுகளை கொண்டு வந்து நிறுத்தும். இதுவே ஒரு சொத்து ஸ்தானத்தில் இந்த மாதிரி ஒரு பதினஞ்சு அப்படின்ற நம்பர் அங்கே வந்துருச்சு, நமக்கே தெரியலை, ஏதோ எடுக்கும்போது அங்கே வந்து வந்திருக்குங்க சார் அப்படின்னாக்கும் அதுவும் அங்கே வந்து பிரச்சனையை தரும். அப்போ இந்த பதினஞ்சு அப்படின்ற நம்பர் எந்த இடத்துல வருகிறது என்பதை நம்ம முதல்ல ஆய்வு செய்து எடுக்கணும். எந்த இடத்துலையுமே வரலைங்க சார், ஆனால் டோட்டல் பதினஞ்சு அப்படின்ற நம்பர் வண்டியில் வருது அப்படின்னாக்கும் அந்த வண்டி வந்த பிறகு அந்த ஜாதகருக்கு திடீர் திடீர் அப்படின்ற ஒரு விஷயம் அங்கே வந்து நடக்கும். இது எல்லாமே அனுபவம் அப்படின்ற ஒரு விஷயத்துல எடுத்து தான் நாங்கள் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம். என்னுடைய ஃபேஸ்புக் ஐடியில் கிட்டத்தட்ட ஒரு நாலு வருடத்திற்கு முன் இந்த பதினஞ்சு அப்படின்ற நம்பர் பற்றி நம்ம வந்து ஒரு வீடியோவே போட்டிருப்பேன். காரணம் என்ன அப்படின்னாக்கும், நான் ஒரு வண்டியில் போயிட்டு இருக்கும்போது என்னைய ஓவர்டேக் பண்ணுற மாதிரி என்னைய வந்து அப்படி ஓவர்டேக் பண்ணிட்டு போகும். அந்த நம்பருக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அது பதினஞ்சு அப்படின்ற நம்பர் டோட்டல் வரும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த வண்டியில் போகும்போதே நம்மளுக்கு வந்து அந்த மாதிரி வண்டி நம்ம கண்ணுக்கு தட்பட்டா, அதாவது நம்ம போகும்போது அந்த வண்டி முன்னாடி நம்மளுக்கு போயிட்டு இருந்துச்சுனாக்கும் நம்ம ஒதுங்கி போகிறது நம்மளுக்கு சிறப்பு. வண்டியை விட்டு அவன் ஓவர்டேக் பண்ணி போனால் போயிட்டு போகிறான், விட்டு விட்டு கொடுத்தரணும். அதாவது ஒரு வண்டி வாகனத்தை நம்ம வந்து ஒரு டிராவலிங்கில் போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாம் நம்பர் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சாக்கும் நம்ம அதை வந்து விட்டுடணும். அவன் பாட்டுக்கு போகிறான் அப்படின்னு நம்ம ஒதுங்கி போயிட்டா நம்மளுக்கு சிறப்பு. நம்ம அவனை தாண்டி நம்ம போகணும், ஓவர்டேக் பண்ணிட்டு நம்ம போகணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் போனீங்க அப்படின்னாக்கும் அது நமக்குத்தான் பிரச்சனையை கொடுக்கும். பதினஞ்சு அப்படின்ற எண் அந்த வேலைக்கு, அதாவது ஒரு நாய் அப்படின்னே கூட வச்சுக்கலாம். ஒரு நாய் ஒரு கு குறுக்க வந்துச்சுன்னா, ஒரு டூ வீலரில் போகும்போது ஒரு நாய் உள்ளே வந்து விழுந்தா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் அந்த பதினஞ்சு அப்படின்ற நம்பர். அப்போ அந்த பதினஞ்சாம் நம்பரை நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு நமக்கு உண்டான எண்களை நம்ம எடுத்து அதை நாம் பயன்படுத்த வேண்டும். ஒரு ஃபோன் நம்பரில் வந்து நம்மளுக்கு தெரியாமல் வந்துருச்சு, ஒரு வண்டி நம்பரில் பதினஞ்சு அப்படின்ற நம்பர் உள்ளே வந்துருச்சு, அதாவது டோட்டல் அப்படின்ற நம்பர்லேயும் வந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த டோட்டல் நம்பரை வந்து நம்ம வந்து எடுத்து ஒதுக்கி வச்சுட்டு நல்ல நம்பர்களாக நம்ம வந்து பார்த்து, இப்போ பழைய வண்டி அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே ரொம்ப பேர் எல்லாம் போகிறாங்க. அந்த பழைய வண்டியில கூட நம்ம வந்து எடுக்கக்கூடிய எண்கள், அதாவது ராஜநிலை எண்களாக இல்லைனாலும் பரவாயில்ல, இந்த பதினஞ்சு டோட்டல் வரக்கூடிய எண்ணை நீங்கள் தயவு செய்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்கும், பதினஞ்சு அப்படின்னாலே உங்களுக்கு ஒன்று அஞ்சு ஆறு, அங்கே வந்து சுக்கிரன் அப்படின்னாக்கும் சுக்கிரன் வண்டியப்பா இது சூப்பராக இருக்குமாப்பா அப்படின்னு ரொம்ப பேர் எடுத்துடுறாங்க. எடுத்த பிறகு அவர்கள் வண்டி அங்கே வந்து ஓட்டும் போதான் அவர்களுக்கு அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது என்னமோ சொன்னாங்க, ஆறாம் நம்பர்ல சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க, ஆனால் உன்னையுமே காணமே அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ண வேண்டிய ஒரு சூழலை உருவாக்கும். அதனால் நீங்கள் வந்து இந்த ஒன்று முதல் நம்ம வந்து நூ நூறு வரைக்குமே தனித்தனி பலன்கள் இருக்கிறது. அப்போ பதினஞ்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அது ஆறாக நம்ம எடுத்து கொள்ளக்கூடாது. பதினஞ்சுனா பதினஞ்சு தான் அங்கே வந்து பேசும். ஒரு முறை மட்டுமே நம்ம வந்து எண்களை கூட்ட வேண்டும். அதாவது இந்த வண்டி எண்களில் நான்கு எண்கள் வருகிறது அப்படின்னாக்கும் அந்த நாலு எண்ணையுமே ஒரு முறை மட்டுமே நம்ம வந்து கூட்டணும். கூட்டி வரக்கூடிய எண் என்ன நம்பர் வருகிறதோ அந்த நம்பர் தான் நம்மளுக்கு அங்கே பேசும். அதற்கு இப்போ பதினஞ்சு அப்படின்னாக்கும் அதை ரெண்டையும் கூட்டி அதை வந்து ஆறாக மாற்றக்கூடாது. அப்போ பதினஞ்சுக்கு என்ன பலனோ அதுதான் அங்கே வந்து பேசும். இருபத்தி நாலு அப்படின்னாலும் அதுவும் இருபத்தி நாலு தான் அங்கே பேசும். அங்கே வந்து சுக்கிரன் அப்படின்ற ஒரு விஷயம் அங்கே வந்து பேசாது. இருபத்தி நாலுக்கு என்ன பலனோ அந்த பலன் தான் அந்த ஜாதகர் அங்கே வந்து அதாவது பயன்படுத்திக்கிட்டு இருப்பார். அவர்னால அவருக்கு புரோஜனமாக என்ன பிரச்சனை இருக்கோ அது மாதிரி அந்த இருபத்தி நாலாம் நம்பர் என்ன பலன் இருக்கிறதோ அந்த பலனைத்தான் அவர் பயன்படுத்துவார். அந்த மாதிரி விஷயங்கள் ஒவ்வொன்றிலையும் நம்மளுக்கு இருக்கிறது. இப்படி நம்ம ஒவ்வொரு இடத்திலையும் எண்களை நாம் சரியாக பயன்படுத்தி அதன் ரீதியான விஷயங்களை நமக்கு தகுந்தாற்போல் மாற்றி பயன்படுத்தினா வாழ்க்கையில் அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயம் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு எண்களையும் நம்ம வந்து நம்மளுடைய ஜாதகத்தை வைத்து பார்த்து எடுத்து அதில் பயன்பெற வேண்டும் என்பதற்காக தான் நம்ம இந்த வீடியோக்கெல்லாம் நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். இந்த வீடியோக்கள் எல்லோருக்குமே பிடிச்சிருந்தாக்கும் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ராஜநிலை மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.